கண்ணியத்திற்குரியவர்களே, இங்க அந்த கஸ்ஸா என்கக்கூடிய பகுதியில் இதுவரைக்கும் ஷஹீதானவர்களினுடைய எண்ணிக்கை, அங்கே ஷஹீதான மக்களினுடைய பொதுவாக அவர்களினுடைய சிறப்புகள், இதையெல்லாம் பற்றி கூறுவதற்கு முன்பு அவர்களை முதல்ல ஷஹீதுகள் என்பதாக ஏன் சொல்லணுங்கிற காரணத்தை நாம் விளங்கி கொள்ளணும். அவங்க தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி, தன்னுடைய பலஸ்தீன் என்கக்கூடிய பூமிக்காக வேண்டி போராடுகிறாங்க, அதுக்காக வேண்டி உயிர் விட்டிருக்கிறாங்க. இவங்களை ஏன் ஷஹீத் என்பதாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்தினுடைய உள்ளத்திலேயும் சாதாரணமாகவே எழுவது உண்டு. தலைவர் கண்ணியப்படுத்தப்படணும் என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த முயற்சிகளினுடைய பின்விளைவாக தான் இந்த போர் என்பது உருவானுச்சு. அதனால இது கஸ்ஸாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய போர் என்று விளங்குவதை விட ஹக்குக்கும் தஜ்ஜாலியத் என்கக்கூடிய அநீதத்திற்கும் பாத்திலுக்கும் நடக்கக்கூடிய போர் என்பதை இதை நாம் முதல்ல கவனத்தில் கொள்ளணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த யூதர்கள் தங்களுடைய கொள்கைகளை, அநீதமான தஜ்ஜாலியத்துடைய கொள்கைகளை உலகம் முழுவதிலும் பரப்புவதற்காக வேண்டி அவங்க செய்த வேலைகளில் இந்த ஒட்டுமொத்த அரபு லோகங்களில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள், இந்த எல்லா அரபு நாடுகளுடனேயும் சேர்ந்து ஒரு வணிக ஒப்பந்தத்தினுடைய ஏற்பாடுகளை இஸ்ரேல் செய்திருந்தது. அந்த ஒப்பந்தம் மட்டும் கையெழுத்து ஆயிருந்துருச்சு அப்படின்னாக்க ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளினுடைய அந்த பொருளாதாரங்கள் வெளிரங்கத்தில் பெருகும், உள்ரங்கத்தில் நலிவடைந்து ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் ஒரு கட்டத்தில் தங்களுடைய ஆட்சிகளையும் தங்களுடைய அதிகாரங்களையும் இழந்து பொருளாதார அடிமைகளாக யூதர்களிடத்துல கைகட்டி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது, நிறைய மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய அந்த பகுதிகள் யூதர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை யூதர்களினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அதை வெளியே கொண்டு வந்து முஸ்லிம்களின் சுதந்திரமான மஸ்ஜிதாக அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை கொண்டு வரணும், அதை விடுதலை வெளியே கொண்டுட்டு வரணும். அதற்காக வேண்டி உண்டான ஒரு முயற்சியாகவும், அதே நேரத்தில் இந்த யூதர்கள் தங்களுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய தஜ்ஜால் வெளியே வரக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்த உலகமும் அந்த தஜ்ஜாலை வரவேற்கணுமே தவிர அந்த தஜ்ஜாலுக்கு எதிராக எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இன்ன வரைக்கும் கருவேல மரத்தை உலகம் பூரா விதை தூவி வளர்த்து வச்சுட்டு வராங்க. அந்த கருவேல மரம் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒளிந்து கொள்ளக்கூடிய யூதர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம், மஹதி அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்வீச்சிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியும் என்பதாக ஹதீஸ்களிலிருந்து அந்த ஆய்வுகளை செய்து உலகம் பூராவுமே இன்னைக்கு கருவேல மரங்களை அந்த இஸ்ரேல் இன்னைக்கு வளர்த்து கொண்டு வருது. அதே மாதிரி தங்களுடைய தலைவனாக உள்ள அந்த தஜ்ஜால் இருக்கிறானே, அவன் எப்ப இந்த உலகத்துல வெளியே வருவானோ அந்த நேரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தஜ்ஜாலை கொல்வதற்காக வேண்டி முயற்சிப்பார்கள், கொல்வார்கள் ஹதீஸ்ல இருக்குது. அப்படி ஒருவேளை தஜ்ஜால ஈசா அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி எல்லா வித ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்குது இன்னைக்கு அந்த இஸ்ரேலில். நீங்க இஸ்ரேலினுடைய அந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னாக்க லுத்து என்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது. அது வந்து வெறும் ஃப்ளைட் வந்துட்டு போகிற ஏர்போர்ட்டுங்கிறத தாண்டி அது ஸ்பேஸ்ஷிப் ஏர்போர்ட்டாகவும் அது செயல்படக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. பாபு லுத்து என்கக்கூடிய இடத்துல தான் தஜ்ஜால் கொலை செய்யப்படுவான் என்கக்கூடிய இஸ்லாமிய வரலாற்று அறிவிப்புகளை முன் வச்சு தங்களுடைய தஜ்ஜால் தலைவனை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அந்த லுத்துங்கிற ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் முதல்ல முதல்ல அவங்க இஸ் இஸ்ரேலிய அந்த மக்கள், அந்த அநியாயக்கார கூட்டம் முதல் முதலாக கசாக்குள்ள பலஸ்தீன்குள்ள வந்து கையகப்படுத்திய பகுதி அந்த லுத்துங்கிற ஏர்போர்ட் இருக்கிற அந்த பகுதி தான். எனக்கு முன்னாடி பேசின ஹசரத் சொன்னாங்களே ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டதுன்னு, அந்த ஏர்போர்ட் இருக்கிற பகுதியோட தான் ஒதுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு நம்ம எத்தனை விஷயங்கள் வாட்ஸ்அப் மூலியமா எதன் மூலியமாக எல்லாம் நம்ம செயல்படுத்துகிறோமோ நம்மளுடைய டேட்டாக்கள் எல்லாமே சேவ் பண்ணப்படுது. குறிப்பாக தஜ்ஜாலினுடைய ரொம்ப பெரிய சிம்ம சொப்பன எதிரியாக இருக்கக்கூடிய மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் எங்க தோன்றுவார்களோ மதீனாவில், அங்க ரவுலாவில் தொழுகிறதுக்கு நீங்க ஒரு காலத்துல முன்னாடி போயிருந்தீங்கன்னா தெரியும், எந்த டோக்கனும் வாங்க வேண்டியதில்லை, அங்க எதுவும் முன்பதிவெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை, கூட்டத்தை அனுசரித்து கொஞ்சம் கொஞ்சமா போய் தொழுதுக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த நிலை இல்லை. உங்களுடைய பெயர்கள் விவரங்களை எல்லாம் கொடுத்து நீங்க பதிவு செஞ்சுட்டு தான் போய் தொழுகணும். அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டு தஜ்ஜாலை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி தஜ்ஜாலுக்கு எதிரியாக மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்களோ அதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அவங்களுக்கு பாதுகாப்பு தரணுங்கிறதுக்காக வேண்டி நம்மளுடைய டேட்டாக்கள் முதல் கொண்டு இன்னைக்கு ஹரம்ல எல்லா இடங்கள்லையும் அதை சேமித்து வைக்கப்படுது. இப்படியாக ஒட்டுமொத்த அரபு லோகத்துக்குள்ள யூத சிந்தனையும் யூத பொருளாதாரங்களும் உள்ளுக்குள்ள மூழ்கி போயிட்டதுனால அரபு மக்களை சுயமாக செயல்படக்கூடிய ஒரு தன் தன்னாக செயல்படக்கூடிய இஸ்லாமிய உணர்வுள்ள உரமுள்ள மக்களாக மாற்றுவதற்காக வேண்டி யூத கைக்கூலிகளாக ஆகுவதை விட்டும் அவர்களை வெளியே கொண்டு வந்து இஸ்லாத்தினுடைய அருமையை புரிந்த மக்களாக ஆக்குவதற்காக வேண்டி எடுக்கப்பட்ட முயற்சிகள் தான் இந்த போர். இந்த போர் ஆரம்பித்த அந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இந்த போர்ல இந்த போர் முதல் முதலாக பலஸ்தீனிய மக்கள் ஹமாஸ் இயக்கங்கள் தான் இந்த போரை துவங்கி அந்த இஸ்ரேலிய மக்களின் மீது தாக்குதல் தொடுத்தாங்க. அப்படி தாக்குதல் தொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட அந்த இஸ்ரேலியர்கள் சிறை கைதிகளாக பிடித்து வரப்பட்டாங்க. அதே மாதிரி அதுல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் கொலை செய்யப்பட்டு போனாங்க. இந்த போர் நடந்த முதல் நாளையில பூரா அரபு லோகத்திலேயுமே உங்களால அவர்களை எதிர்த்து தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தோம், நீங்களா அவர்களினுடைய, அதுவும் அவங்க ஈது மாதிரி கொண்டாடக்கூடிய ஒரு பெருநாள், அந்த அந்த இஸ்ராயல் மக்கள் யூதர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பெருநாள் திருநாளையில அவங்க மேல ஏன் தாக்குதல் தொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்ட நேரத்துல ஹமாஸ் இயக்கத்தினுடைய பொறுப்பாளிகள்ல இருந்த இஸ்மாயில் ஹனியா போன்ற பெருமக்கள் ஷஹீதுகள் அவங்க இந்த பதில தான் முன் வச்சாங்க.
இந்த போரை இன்னைக்கு நாங்க துவங்கலைன்னா இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உலகத்திலிருந்து வீழ்ந்து போயிடும். இதை நீங்க புரிஞ்சுக்கங்க. மக்கள் முஸ்லிம்களாக வாழ்வது நோக்கம் இல்ல, இஸ்லாமிய உரமுள்ள மக்களாக வாழணும். அரபு மக்கள் அரபுகளாக இருக்கிறதுல பிரயோஜனம் இல்ல, இஸ்லாமிய உரம் உள்ள யூதர்களினுடைய கைக்கூலிகளாக போகாத ஒரு சுத்தமான சமூகமாக வளரணும் என்பதற்காக வேண்டி யூதர்களுக்கு எதிரான சிந்தனை கொண்ட மக்களாக, இஸ்லாமிய உணர்வுள்ள மக்களாக சமூகங்கள் உருவாகணுங்கிறதுக்காக வேண்டி இந்த போரை நாங்க துவங்கி இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், இந்த போரின் பின்னணியில எங்க மனைவி மக்கள் எல்லாம் விதவிகளாக போயிருவாங்க, எங்க குழந்தைங்க அத்தா அம்மா இல்லாத அனாதைகளாக போயிரும், ஒரு கட்டத்துல எங்க குழந்தைகளே இல்லாம எங்க குடும்பங்களே இல்லாமல் போயிரும்னு தெரியும். ஆனாலும் எங்க குடும்பங்கள், எங்க ஊருங்க, எங்க மக்கள், எங்க மனைவிமார்கள் எல்லாரும் இல்லாமல் போனாலும் சரி, இஸ்லாமிய உரம் மக்களுக்கு மத்தியில உருவாகணுங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த போரை துவங்கினோம் என்பதாக இஸ்மாயில் ஹனியா போன்ற பெருமக்கள் கொடுத்த அந்த பேட்டிகள் இன்றளவிலும் பாதுகாக்கப்பட்டிருக்குது. இன்கிலாப்னு சொல்லி ஒரு பத்திரிகை வருது, அந்த பத்திரிகையில இது சம்பந்தப்பட்ட தெளிவான விவரங்களுமே கூறப்பட்டிருக்குது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நான் சொன்ன இந்த வரலாற்றினுடைய அடிப்படையில போர் ஏன் துவங்கப்பட்டதுங்கிற இந்த அடிப்படையில நம்ம கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக பலஸ்தீன்ல, கசாவுல எத்தனை ஆண்கள், பெண்கள், சிறுமியர் சிறுமியர்கள், முதியோர்கள், குழந்தைகள் தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கிறாங்களோ அவங்க நாட்டை பாதுகாக்கிறது மட்டும் நோக்கம் இல்லை, இந்த பூமியில இஸ்லாமிய இருப்பை உறுதி செய்யணுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை உரமாக ஆக்கிய பெருமக்கள் என்பதை நம்ம கவனத்துல கொள்ளணும். இப்ப நீங்க ஃபைசலா செய்யுங்க, அவங்கள ஷஹீதுகள்னு சொல்லலாமா வேணாமா? அவங்க கண்டிப்பாக ஷஹீதுன்னு சொல்வதற்கு மிகவும் தகுதியான பெருமக்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த போர் துவங்கிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் ஷஹீதாக ஆகியிருக்கிறாங்க. நான் இந்த எண்ணிக்கையெல்லாம் சொல்றதுனால நீங்க எதுவும் பெருசா நினைச்சுக்கிடாதீங்க. நடந்தது பத்தா இருந்தா நியூஸ்ல அஞ்சுன்னு தான் வரும், இது உங்களுக்கு தெரியும். நடந்தது ப கொலையானது மௌத்தானது பத்தா இருந்தா நியூஸ்ல எத்தனை தாங்க வரும், நாற்பதுன்னு வந்திருக்குது, எத்தனைன்னு தெரியல. இது மாதிரி தகவல்கள் வருவது வேற ஒன்றா இருக்கும், உள்ளுக்குள்ள நடப்பு வேற ஒன்றா இருக்கும். அங்க போய் பார்த்தாதான் உண்மையான அந்த மக்களினுடைய ரத்த கரைகளும் அந்த ரத்த வாடையும் அங்க போய் பார்த்தாதான் உண்மையிலேயே தெரியும். அதே மாதிரி அந்த கசாவில் இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு இந்த மாதிரி சொல்லி இருக்குது. அந்த இறந்து போன ஷஹீதான பெருமக்கள்ல ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி ஒன்பது சதவிகிதத்திற்குரியவர்கள் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள். இன்னைக்கு எந்த மார்க்கத்தை தீவிரவாத மார்க்கம் என்பதாக எல்லாரும் சுட்டி காட்டுகிறாங்களோ பொய்யாக, அந்த மார்க்கத்துல கூட போர் செய்யக்கூடிய நேரத்தில் பெண்களை தாக்குவதற்கு, வயது முதிர்ந்தவர்களை தாக்குவதற்கு, குழந்தைகளை தாக்குவதற்கு, ஆயுதம் ஏந்த இயலாத மக்களை தாக்குவதற்கு அனுமதி அளிக்கப்படாத ஒரு புண்ணியம் நிறைந்த ஒரு மார்க்கம். ஆனா இந்த அழகான இந்த வழிமுறைகள் எல்லாமே கூட தகர்க்கப்பட்டதுனால இன்னைக்கு ஐநா சபையும் கூட இஸ்ரே இஸ்ரேலிய மக்களினுடைய அந்த அடாவடித்தனமான மிருகத்தனமான தாக்குதல்களை போர் குற்றம் என்பதாக இன்னைக்கும் கூட அறிவிச்சிருக்குது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இதுவரைக்கும் இந்த இராணுவ தாக்குதல்கள்ல பதினேழாயிரத்தி நானூறு குழந்தைகள் ஷஹீதாயிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கும் ஒரு குழந்தை உயிரிழக்கிறது. ஒவ்வொரு பத்து நாளுக்கும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் சில குழந்தைகள் தன்னுடைய உடல் உறுப்புகளை இழக்கிறது. நீங்க இதெல்லாம் தாண்டி ஆயுதங்கள்னால இறந்து போயிட்டாங்க, அந்த ஆயுதங்கள் அடிபட்டு கட்டட இடிபாடுகள்ல மாட்டி அவங்க ஷஹீதுகளாக ஆகிட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு சாப்பாடுகளை உணவுகளை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ட்ரக்குகளை அந்த பலஸ்தீனுடைய எல்லைக்கு உள்ளுக்குள்ளேயே அனுமதிக்காம வெளியவே அவைகளை தடுத்து வச்சு செயற்கையான பட்டினி உருவாக்கப்பட்டு அதனால ஷஹீதாகக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வெறும் ஆயுதம் பட்டு இல்லை, வெறும் பசியினால இறந்து போயிருக்கிறாங்க, ஷஹீதுகளாக ஆகியிருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல ஏதாவது ஒண்ணுன்னா இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கறத ரொம்ப பெரிய பொருளாக இஸ்லாம் நன்மைக்குரிய காரியமாக சொல்லுது. வறியவர்களுக்கு உணவு கொடுக்காத ஒரு மனுஷனை இஸ்லாமிய உரம் இல்லாத, உள்ளத்துல ஈரம் இல்லாத கல் போன்ற மனிதன் என்பதாக கடுமையாக சாடுகிறது குரான். அரைத்தல்லதி யுகஸிபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். தீனை பொய்ப்படுத்தினவனை நீங்க பாத்தீங்களா, யத்தீம்களுக்கு சோறு கூட கொடுக்காம விரட்டி அடிப்பானே அவன் தான் மோசமானவன் என்பதாக இயற்கையான பஞ்ச பசிங்கிறத தாண்டி செயற்கையான பட்டினியை உருவாக்குவது எவ்வளவு பெரிய காட்டுமிராண்டியான தனம் என்பதை நாம இதை கவனத்துல கொள்ளணும். இப்படியாக இந்த கசாவுடைய இந்த மக்கள் இவங்க செய்தது ஆயுத தாக்குதல், அங்கிருந்து இன்னைக்கு செய்யப்படுவது பட்டினி போர்கள். இன்னைக்கு சொல்றாங்க, பிபிசியினுடைய ஒரு நியூஸ் இப்படி சொல்லுது, காலையில எந்திரிச்சா டீ குடிச்சிங்களா நல்லா இருக்கீங்களா நம்ம கேட்போம்ல, அது மாதிரி அந்த மக்கள் சோறு கிடைச்சிச்சா இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு, உங்க மனைவி பிள்ளைங்க ஹயாத்தா இருக்கிறாங்களா, நைட்டு எதுவும் குண்டு அடிபட்டு யாரும் மவுத்தாயிட்டாங்களான்னு விசாரிக்கிற அந்த சூழ்நிலை இன்னைக்கு அங்க இருக்குது. பசியினால இறந்து இறந்து சுடுகாடுகளாக அந்த மக்களுடைய அந்த பூமிகள், அவங்க விளையாண்ட தெருக்கள், அந்த பிள்ளைங்க விளையாண்ட இடங்கள் எல்லாம் இன்னைக்கு இடுகா இடுகாடுகளாக மாறிக்கொண்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறத நம்ம அந்த நியூஸ்கள் மூலியமாக தெரிந்து கொள்ள முடியுது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அந்த நாட்டில் வசிக்கக்கூடிய, பலஸ்தீன்ல வசிக்கக்கூடிய முப்பத்தி எட்டு வயசு உள்ள ஒருத்தர் சொல்றாரு, போரை விட மரணம் எங்களுக்கு நிம்மதியான ராகத்தை தருதுன்னு சொல்றாரு. நாங்க உயிரோட வாழ்ந்து பட்டினியாக இருந்து துடித்து இறந்து போகுவதை விட, ஷஹீதாகுவதை விட போர்ல ஷஹீதாகுவதே எங்களுக்கு இன்பமாக தோன்றுதுன்னு ஒருத்தர் இப்படியே சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மக்கள் தங்களுடைய உயிரையும் தங்களுடைய குடும்பங்களையும் பொருளாதாரங்களையும் முன்வைத்து ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய அரபு நாடுகளினுடைய இஸ்லாமிய உணர்வை தூண்டி இருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷஹீதுகளுடைய அந்தஸ்து நிறைய நீங்க படிச்சிருப்பீங்க, நீங்க பெரிய பெரிய பயான புத்தகமெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிவுக்கு வந்துடுறேன். எல்லா நன்மைகளுக்கும் உலகத்துல எதெல்லாம் செய்யறோமோ இந்த உலகத்துல அதுக்குரிய பிரதிபலனை கொஞ்சமாச்சு பார்க்கலாம்.
இல்லாதவர்களுக்கு உணவு கொடுத்தாக்க, வறியவர்களுக்கு உதவி செஞ்சாக்க ஆயுள் அதிகமாகும்னு ஹதீஸ்கள்ல வருது. உறவுகளை சேர்ந்திருந்தா ஆயுள் அதிகமாகும்னு ஹதீஸ்கள்ல வருது. எத்தனையோ நலவுகளுக்கு உரிய கூலிகளை இந்த பூமியில பார்க்க முடியும். ஆனா உண்மையில ஷஹீத் ஆகிறவர் தன்னுடைய உயிர் போகும்னு தெரிஞ்சு தான் வள தான் எதுக்காக வேண்டி உயிரை கொடுக்குறாரோ அது வளர்ந்து வரக்கூடிய கட்டத்துல அதனுடைய இன்பத்தை எதையுமே அனுபவிக்காம மற்ற ஒருவர் அனுபவிப்பதற்காக வேண்டி தன்னுடைய தீனுக்காக வேண்டி உயிரை கொடுக்குறாருங்கிறது இருக்குது. இது ஷஹீதுகளினுடைய ஆகப்பெரிய சிறப்புகள்ல இது முத்தாய்ப்பான சிறப்பாக கூறப்பட்டிருக்குது. நீங்க சில நன்மைகள் சில தீமைகள் பார்த்தீங்கன்னா எல்லா தீமைகளுக்கும் பொதுவாக நரகத்துல தான் தண்டனை கிடைக்கும், மறுமையில தான் தண்டனை கிடைக்கும். ஆனா சில பாவங்கள் இருக்குது, அதுக்கு உலகத்திலேயே அல்லாஹ் தண்டனை கொடுத்துருவான். தாய் தந்தையர்களை நிந்திக்கிறவங்களுக்கு உலகத்திலேயே அல்லாஹ் தண்டனை கொடுத்துருவான். பொறாமை என்னும் தீயில் வெ- வெந்து எரியக்கூடியவர்களுக்கு உலகத்திலேயே அல்லாஹ் தண்டனை கொடுத்துருவான். அதே மாதிரி சில நன்மைகள் இருக்குது, அதற்குரிய நன்மை, சில நல்ல செயல்கள் அதற்குரிய நன்மைகள் சவாபுகள் மறு உலகத்துல தான் முழுசா கிடைக்கும். இந்த உலகத்துல அவர் எதுவும் கொஞ்சமும் அனுபவிக்க முடியாது. அப்படிப்பட்ட பெரும் உயரமான அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு நன்மைக்குரிய சவாபிற்குரிய காரியம் தான் ஷஹீதுகளாக ஆகுதல். இந்த கசாவினுடைய இந்த மக்கள் நமக்கு உணர்த்தி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனத்துல கொள்ளணும். முஸ்லிம்களாக முஸ்லிம்களாக பிறந்து இஸ்லாத்திற்கு ஆதரவு தரக்கூடிய மக்களாக வாழ்வதை விட மையத்துகளாக இருப்பது சிறந்தது என்கக்கூடிய ஒரு கருத்தியல் அவர்கள் நம்மள்கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. என்னைக்குமே சிந்தனை இல்லாத மனிதன் மையத்தான உடலுக்கு சரிசமமானவன் என்கக்கூடிய ஒரு கருத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இவர்களினுடைய இந்த துவா மஜ்லிஸ்ல ஒன்று கூடி இருக்கிறோம். அவர்கள்ட்ட இருந்து அவர்களினுடைய ஷஹீதுகள்ல இருந்து நாளைக்கு குறைஞ்சது நாடளவுல தெரு அளவுல இல்லாட்டினாலும் கூட என் வீட்டுல தீன் ஹயாத் ஆகிறதுக்கு எதையாவது இழக்கிற ஒரு சூழ்நிலை வந்தா நான் முன்னிலையில இருந்து என் வீட்டுல தீன் ஹயாத்தாக ஆக்குவேங்கிற ஒரு உரத்த ஒரு கருத்தொற்றலை தன்னுடைய வாழ்க்கையில வாக்குறுதியாக உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டு செல்வோமாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.